Saturday ஆரம்பித்த purifier problem Sunday, Monday, Tuesday, இன்றைக்கி வெனஸ்டே, 4 நாளாக இது வரைக்கும் ஒரு நாளைக்கு 3 தடவைன்னு 12 தடவைக்கு மேலே பியூரிஃபையர் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி மாட்டிக்கிட்டு இருக்கோம். Fuel contamination. இதில் ஒரு அதிசயம் என்னென்னா, இன்றைக்கி நேற்று night chair shop, second shop, fitter, motorman 4 பேரும் நைட்டு 12 மணி வரைக்கும் இருந்து ஒரு பியூரிஃபையரை கழட்டி ஓவரால் பண்ணிவிட்டு ரெண்டாவது பியூரிஃபையரை கழட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ காலைல 6 மணிலேருந்து நானும் இன்னொரு மோட்டர் மேனும் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இன்னொரு பியூரிஃபையரை. ஒரு பெரிய அதிசயம் என்னென்னா, திடீர்னு இந்த பியூரிஃபையரை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஹேண்டு. அது என்ன படம்? அது என்ன படம் சார்? ரஜினிகாந்த் இருப்பார், ரஜினிகாந்த் ஃபேக்ட்ரியில் வந்து வேலை செய்வார்.
பாரு.
ஏங்க நீங்கள் வேறு, கார்த்தி இருப்பானே, நல்லவனுக்கு நல்லவனா? நல்லவனுக்கு நல்லவன் ரஜினிகாந்த் மாதிரி, நானும் ஒரு தொழிலாளி கமல்ஹாசன் மாதிரி நானும் இருக்கேன்டா அப்படின்னு வந்து ரொம்ப நேரமாக இந்த பாத்திரத்தை வளக்கிட்டு இருக்காரு. கேட்டால் இதெல்லாம் சரித்திரன்றாரு. நான் சீஃப் இன்ஜினியராகி ரெண்டாவது கப்பலில் பியூரிஃபையர் டிஸ்கை கழுவுறேன்றாரு. இதெல்லாம் சரித்திரமா? என்ன கேட்டால் இதெல்லாம் தரித்திரம்.
வீட்டில் பாத்திரம் கழுவுறது இல்லையா?
என் கூட செயில் பண்ணுற சீஃப் இன்ஜினியர்லாம் ரூமை விட்டு வெளியே வர மாட்டாங்க. ஃபோன் தான். 11:30க்கு ஒரு ஃபோனு, கவுண்டர் எடுத்தாச்சா. 4 மணிக்கு ஒரு ஃபோனு, என்ன பண்ணீங்க? இந்த சீஃப் இன்ஜினியர் பார்த்தீங்களா, அவர் இதை சரித்திரன்றாரு, நான் இதை தரித்திரன்றேன். ஒரு சீஃப் இன்ஜினியர் இப்படிலாம் கை வைக்கக்கூடாது, கப்பலுக்கு நல்லது இல்லை. எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன நினைப்பான்? ஏற்கனவே இங்கே வந்து டெக்குக்கும் இன்ஜினுக்கும் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை மாதிரி போயிட்டு இருக்குது. எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன நினைப்பான் உங்களை?
நீ அதான் என்ன நினைச்சேன், நம்ம டவுசர் கிழியுது.
இருந்தாலும் நீங்கள் இதை செய்கிறது எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்கு.
अभी तो करने के टाइम बोलने के था ना, आप बड़ा साहब आप जाओ, आप क्यों कर रहे हो हमारा साथ?
சதீஷ், मैं क्या बोल रहा है, बड़ा साहब ये करने के टाइम हमको थोड़ा मजा आ रहा है ना।
ये जब किया था करने के लिए बैठे तभी बोलने के था ना, आप जाओ, आप मत करो, अभी ये खत्म होने वाला है।
सतीश बोलो बोलो, जाओ सर आप मत करो।
क्या बोलूं? अब हो गया सर, अब जा ही रहे हैं।
इस खत्म होने वाला अभी बोलते हैं जाओ।
एक्चुअली मैं बुलाने वाला था सर, थोड़ा जल्दी आ जाओ। मैं काय के लिए स्क्रब लेके आया तीसरा, मेरे को मालूम है बड़ा साहब को बुलाएगा, थोड़ा थोड़ा डिश साफ करवाना है। बड़ा साहब இதெல்லாம் பண்ணணும் நீங்க.
I will do, I have no problem.
अभी बड़ा साहब लोग है ना, हमारा साथ आके ऐसा काम करेगा ना बड़ा साहब मास्टर लोग, तभी इन लोगों को मालूम पड़ेगा ग्लव्स का कंडीशन क्या है, ये कुर्सी का कंडीशन क्या है, ये डब्बा का कंडीशन क्या है, इधर ब्लोयर में हवा आ रहे नहीं आ रहे हैं, इन लोग काम कर रहे, गाला मार रहे हैं।
अभी नेक्स्ट टाइम इन लोग स्टोर ऑर्डर करेगा ना, हमको अच्छा अच्छा ग्लव्स ऑर्डर करेगा।
ग्लव्स तो सारे खराब हो गए।
सारे ग्लव्स खराब हो गया ना?
सारे खराब हो गए।
Very very bad. Prasad, thank you, thanks for coming and joining our party. Thank you. இந்த பக்கம் பயங்கர கொடூரமா இல்லை? காற்று காற்று புசுக்குன்னு ஓடி போய் இன்ஜின் ரூமில் பூந்துக்குவோம். இன்ஜின் ரூம் தான் இருக்கிறதுலே சேஃபு. ரொம்ப ஆடுது கப்பல். ஓடி போய் குடு குடுன்னு இன்ஜின் ரூமில் பூந்துருவோம்.